ஆன்மீக தேடல்ல நீங்களும் தேடலாம் உங்களோட இஷ்ட தெய்வங்களை பற்றி. முதல் தடவை நம்ம சேனலை பார்க்குறவங்களா இருந்தீங்கன்னா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கான் ஆல்னு கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு பதிவும் நோட்டிஃபிகேஷனாக உங்ககிட்ட வரும்.
சிவபக்தர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு ஆடி 21 பார்க்கக்கூடிய அம்மனோட பெயர் திருவேற்காடு கருமாரியை பற்றி. திருவேற்காடு ஆலயத்துக்கு வந்து மண்ணை மிதிச்சாலே போதும், குறைகள் எல்லாமே மறைஞ்சு போயிடுது. அம்மனோட திருச்சாம்பலை பெற்று போனாலே போதும், அவங்களோட வாழ்க்கையில அதுக்கப்புறமா ஏற்படக்கூடிய மாற்றங்களை அவங்களாலேயே உணர முடியும். அம்மன் கிட்ட வாய் விட்டு சொல்லாமலேயே அவங்க வந்த காரியம் என்ன அப்படின்றத ஆராய்ஞ்சு அருள் கொடுக்குற அம்மன். அம்மன் கிட்ட மனமுருகி தாயே நீ காத்து நில்லுன்னு வேண்டுனாலே போதும், மலை போல வந்த துயரம் கூட ஆச்சரியப்படத்தக்க விதத்துல பனி போல நீங்கிடும். இங்க மந்திரமோ தாயத்தோ மாய வித்தையோ எல்லாம் கிடையாது. இறைவி கிட்ட பேசக்கூடிய தெய்வத்துக்கிட்ட, அகில உலகையும் காத்து ரட்சிக்கக்கூடிய தெய்வத்துக்கிட்ட மனமுருகி மனசுல வேணுனாலே போதும், அப்படி ஒரு சக்தி இந்த அம்மனுக்கு. அது மட்டும் இல்லாம அன்னை வாக்கு சொன்னா இது வரைக்கும் தப்பியதே கிடையாது. முடித்து நிற்கின்றேன் அப்படின்னு வாக்கிட்டா எப்படியும் நன்மையா முடிச்சு கொடுப்பா. சில பேரு வந்த உடனேயே முடியணும் அப்படின்னு எதிர்பார்ப்பாங்க. அம்மன் முடிச்சு நிற்பாள் அப்படின்னு காத்திருந்து பொறுமை காத்தவங்க உரிய பலனை பெறாம போனதே கிடையாது. அன்னையோட செயல்பாடு அவள் நாதனிட்ட கட்டளைப்படி தான் நடைபெறுது. தலையெழுத்தை மாற்றக்கூடிய வலிமை இல்லை அப்படின்னா அதையும் எடுத்து சொல்லிடுறா. இது நடக்குமா நடக்காதா அப்படின்னு ஜோதிடம் போல கேட்கக்கூடாது. தாயே முடிச்சு வை அப்படின்னு வேண்டுறவங்களுக்கு நன்மையாதான் முடியும். நாம விரும்புனது நிறைவேறணும் அப்படின்னு வேண்டுறப்போ நல்லதா இருந்ததுன்னா முடிச்சு வை அப்படின்னு விவரமா கேட்கறவங்களுக்கு நல்லதா நடைபெறுது அப்படின்னா முடிச்சு வைக்கிறா. கெடுதலா இருந்தது அப்படின்னா அதை தடுத்து நிறுத்திடுறா இந்த அம்மன். திருவேற்காடு கருமாரி அம்மனோட தளத்துல எந்தெந்த நாட்கள்ல வழிபாடு செஞ்சா நமக்கு என்னென்ன பலன்கள் கிடைக்கும் அப்படின்றத பத்தி பார்ப்போம். ஆடி மாத ஞாயிற்றுக்கிழமை நீண்ட ஆயுள் கிடைக்கும். மாசி மாதம் அமாவாசை குழந்தை பாக்கியம் உண்டாகும். மாசி பௌர்ணமி எதிரிகளை வெல்லலாம். தை மாத ஞாயிற்றுக்கிழமை தீய சக்திகள் விலகும். தை மாத பௌர்ணமி பல புனித நதிகள்ல நீராடின பலன் கிடைக்கும். தை மாதத்துல இருக்கக்கூடிய அமாவாசை நோய்கள் குணமாகும். பூச நட்சத்திர தினம் அரிய செல்வம் சேரும். பூர நட்சத்திரம் கலைகளில் வல்லமை பெறலாம். சித்திரை மாத பௌர்ணமி நினைத்தது நிறைவேறும். புரட்டாசி ஐப்பசி மாத பௌர்ணமி நாட்கள் புனிதம் பெறலாம், பாவம் நீங்கும். நவராத்திரி நாட்கள் பிரார்த்தனைகள் நிறைவேறும். அம்மனோட வரலாறு பற்றி பார்ப்போம். நாகலோகத்து மங்கையர் 2 பேரு, அவங்களோட பெயர் சுந்தரி, சாரதை. இவங்க 2 பேருமே சகோதரிகள். அவங்களோட திருமணம் கைகூடாத நிலையில நாரதரோட ஆலோசனைப்படி திருவேற்காட்டு கருமாரியை பணிஞ்சாங்க. அன்னை அவங்களுக்கு அருள் கொடுத்தா. குழந்தைகளே ஒரு மண்டலம் சாம்பர் பொய்கையில நீராடிட்டு மஞ்சள் நீரை அருந்துங்கள் அப்படின்னு சொன்னா. அப்படியே செஞ்சுட்டு வந்தாங்க. ஒரு மண்டலம் முடிகிற தருவாயில சம்பு மாலன் அப்படின்னு 2 அரச குமாரர்கள் அங்க வந்து நாக கன்னியர்களை பார்த்தாங்க. மனங்கள் இணைந்தது. அன்னையோட அருளால திருமணமும் கை கூடுனது. இன்னைக்கும் மனம் கைகூடாத கன்னியர்கள் கவலை தீர்ந்து அவங்களுக்கு இல்லற வாழ்க்கையை வழங்குறா அந்த தாய். அன்னை கருமாரியோட அம்சங்கள் ஒன்று தான் இந்த திருவிளக்கு. மங்கள விளக்கை ஏற்றி மனதார பணிஞ்சாலே போதும், மங்களம் சூழும். விளக்க சுத்தமா தொடச்சி திரியிட்டு எண்ணெய் இட்டு மலர சூட்டி திலகம் வச்சு அதுக்கு முன்னாடி பணியணும். விளக்கே திருவிளக்கே வேந்தன் உடன்பிறப்பே ஜோதி மணி விளக்கே சீதேவி பொன்மணியே அந்தி விளக்கே அலங்கார நாயகியே காந்தி விளக்கே காமாட்சி தாயாரேன்னு மனமுருகி பாடுனா நினைச்ச காரியம் கைகூடும், வெற்றி மேல் வெற்றி கிடைக்கும். அன்னை தேவி கருமாரியம்மன் கோவில்ல பௌர்ணமி தோறும் 108 சுமங்கலிகளை கொண்டு திருவிளக்கு பூஜை நடத்தப்படுது. அந்த பூஜையில முழு ஈடுபாட்டுடன் கலந்து கொள்றவங்க அன்னையோட அருளை பெற்று வாழ்க்கையில உயர்வாங்க. தேவியோட அம்சம் திருவிளக்கு அப்படின்னு முன்னாடி சொன்னோம். அந்த அம்சம் எல்லா தீபங்கள்லையும் உள்ளுரையா பொதிஞ்சு கிடைக்குது. அதனால அன்னையோட அம்சமாகிய திருவிளக்கையும் அது தாங்கக்கூடிய தீபத்தையும் கொஞ்சம் விரிவா பார்க்கலாம். தீப முறைகளும் அதோட நன்மைகளும் என்ன ஃபர்ஸ்ட் பார்க்கக்கூடியது. நெய் தீபம் ஏற்றுறது எல்லா தீபங்களையும் சால சேர்ந்தது. நெய் தீபத்தை ஏற்றி பரம்பொருளை துதிச்சா சகல சௌபாக்கியங்களும் கிட்டி வீட்டுல நன்மை வந்து சேரும். விளக்கெண்ணெய் தீபம் தேக நலன் கொடுக்கும், புகழ் வழங்கும், நல்ல நட்பு வாய்க்க பெறும், ஆரோக்கிய உணவு கிடைக்கும், சுகம் வரும், சுற்றத்தாரும் சுகமடைவார்கள். அனைத்திற்கும் மேலாக இல்லற இன்பம் கிடைக்கும். எக்காரணத்தை கொண்டும் கடலை எண்ணெயில தீபம் போடக்கூடாது. வேப்ப எண்ணெய், நெய், இழுப்ப எண்ணெய் மூன்றையும் சேர்ந்து தீபம் ஏத்துனா சகல சுகங்களும் சித்திக்கும், நன்மை வந்து சேரும். நெய், நல்லெண்ணெய், விளக்கெண்ணெய், வேப்ப எண்ணெய், இழுப்ப எண்ணெய் இந்த 5 எண்ணெய்களும் சேர்ந்து தீபமிட்டு ஒரு மண்டலம் எம்பிராட்டியை எண்ணி பூஜை செஞ்சா அம்பிகையோட அருள் கிடைக்கிறது உண்மை. சகல சௌபாக்கியங்களும் தானாய் வரும், ஏராளமான நன்மைகள் கிடைக்கும். பொதுவாக பிரம்ம முகூர்த்தம்னு சொல்லக்கூடிய விடியற்காலை நேரம் 4:30 மணி முதல் 6 மணி வரைக்கும் தீபமேற்றி வழிபடுதல் சிறப்பு. அப்படி செய்யறதுனால எல்லா நலன்களும் அடையப்பெற்று மண்ணில வாழ்வாங்க வாழ்வாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சதா மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. நாளைக்கு இன்னொரு அம்மனோட வரலாறு பத்தி பார்ப்போம். மற்றும் ஒரு நல்ல தலைப்பு நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.